சரிங்க, நான் சுத்தி வளைச்சலாம் ஒன்றும் பேச விரும்பல. எனக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு பையன். நீங்க உங்க பொண்ணுக்கு என்ன போடுவீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு? அதை முத சொல்லுங்க.
பொண்ணுக்கு நாங்க மாலைய போடுவோம், தாலிய கட்டலைன்னா மாப்பிள்ளையும் போடுவோம்.
என்னது?
அது ஒண்ணும் இல்லைங்க, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் மாலை போடுவோம்ல, அதை தான் சொல்லுறா.
ஆ, அதெல்லாம் போடுறது இருக்கட்டும். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் எத்தனை பவுன்ல நகை போடுவீங்க அதை முத சொல்லுங்க. நான் அதை தான் கேட்டேன், இதெல்லாம் கேட்கல.
ஏம்மா, எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பேட்டி பாட்டுக்கோங்க. நான் அண்டா அண்டான்னு கூலி வேலை செஞ்சு ஒரு அஞ்சு பவுன் சேர்த்து வச்சிருக்கேம்மா. மாப்பிள்ளைக்கு ஒரு பவுன் போடுறேம்மா. என்னால அவ்வளோ தம்மா முடியும்.
என்னம்மா நீங்க எந்த காலத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவன் அவன் ஐம்பது பவுன் அறுபது பவுன் காரு பங்களான்னு சொகுசா எல்லாம் கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். நீங்க என்னமோ வெறும் அஞ்சு பவுன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எந்த மூலைக்கு காங்கும்?
இதெல்லாம் பணங்காசு கொளுத்து போயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க உங்களுக்கு நல்லா போடுவாங்க. நாங்களே கூலி வேலை செஞ்சுட்டு அஞ்சு பவுனோ ஆறு பவுனோன்னு சேர்த்து வச்சிருக்கோம். இதுக்கு மேலே போடணும்னா இருக்கிற கல்லை தூக்கி தான் உங்கள் தலையில போடணும்.